வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு JGS Kitchenல KFC chicken எப்படி சுலபமான முறையில் நாங்கள் வீட்டில் செய்யலாமென்று செய்து காட்ட போகிறேன். அதுக்கு நான் இப்போ ஒரு 10 காணும் ராம்ஸ்டிக் எடுத்து க்ளீன் பண்ணி தோல் இல்லாமல் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை நான் இப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நான் அவிக்க போகிறேன். இந்த 10 ராம்ஸ்டிக்குக்கும் தேவையான அளவுக்கு உப்பை போடுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டால் போதுமா உப்பு. அதுக்கு இப்போ இன்னொரு 1/4 டீஸ்பூன் காணும் மஞ்சத்தூள் போட போகிறேன். ஏனெண்டா தனியாக உப்பை போட்டு அவிச்சா அது ஒரு வெடில் மணமாக இருக்கும். அதால் மஞ்சத்தூள் போட்டு நான் அவிக்கிறேன். ஓகே, சுலபமான முறையில் KFC chicken செய்கிறதான் நான் செய்து காட்டுறேன் உங்களுக்கு. நான் இதை அவிச்சு போட்டு செய்கிறதுக்கான ரீசன் வந்து இது மொறு மொறுண்டு வரும், அதோட உள்ளுக்கு சிக்கன் அவியல் அவியலுண்டு நாங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்க பொரிக்க மேலே இருக்கிற அந்த கோட் வந்து கருகின மாதிரி வருது வீட்டில் செய்யக்க. அதால் நான் இப்போ என்ன செய்கிறேன்டா, இதுக்கு இப்படி அவிச்சு போட்டு லைட்டாக முக்கா பருவத்துக்கு அவிச்சு போட்டு நான் KFC chicken மாதிரி பொரிக்க போகிறேன். இல்லை மேரினேட் பண்ணியா அதனால் எப்படி செய்து காட்டுறேன்னு காட்டுறேன். இதை நாங்கள் இப்போ ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு அடுப்பில் வச்சு அவிப்போம். இப்போ நான் அரை கப்பு தண்ணி விட்டு அடுப்பில் மூடி வச்சு அவிக்க போகிறேன்னா. இது இப்போ அவியட்டும். நாங்கள் ஒரு முக்கா பருவத்துக்கு அவிஞ்சா போதும். நான் உங்களுக்கு இப்போ ஒரு 7 மாதத்துக்கிட்ட நான் வீடியோ போடவே இல்லை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதால் கொஞ்சம் மருந்துகள் எல்லாம் எடுக்கிறதால கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்ட்னஸ். அந்த டயர்ட்னஸோட வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடணுமென்ற இதில் நான் போடாமல் விட்டுட்டேன். பேருந்து நான் இந்த வீடியோ செய்கிறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கான காரணமே, நான் இல்லாத காலத்தில் கூட எங்களோட பிள்ளைகள் இந்த வீடியோ பார்த்தாவது எதுவும் தங்களுக்கு எனக்கு நான் செய்து கொடுத்தவைக்கு பிடிச்ச சாப்பாடுகளை தாங்களே செய்து சாப்பிடுவினம்ன்னுட்டு தான் நான் இந்த வீடியோவை எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். நான் அதால் கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லை, வீடியோ இடைக்கிடையாவது செய்து ஒன்று ரெண்டு வீடியோ அவைக்கு பிடிச்ச சாப்பாடுகள் நான் செய்கிற சாப்பாடெல்லாம் செய்து போகணுமென்னு நினச்சிட்டு தான் நான் இப்போ இந்த வீடியோ திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. நாங்கள் இப்போ இது அவியட்டு முக்கா பருவம். அதுக்கிடையில் நாங்கள் இந்த இதுக்கு கோட்டிங் பண்ணுறதுக்கு மேலே இதுக்கு நாங்கள் எல்லாம் துவச்சி பொரிக்கிறதுக்கான சாமான்களை எடுப்போம்.
இப்போ நாங்கள் இந்த 10 ராம் ஸ்டிக்கும் பொரிச்செடுக்கிறதுக்கு ஒரு 1.5 கப்பு கோதம்பை மாவு எடுப்போம். கோதம்பை மாவுண்டா ஆல் பல்பஸ் புலவராக 1.5 கப் எடுக்கிறேன். இந்த 10 ராம் ஸ்டிக்குக்கும் ஒரு 1.5 கப்பு மாவு எடுக்கிறேன். அந்த 1.5 கப்பு மாவுக்கும் நான் மிளகுத்தூள் போடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூளாக, அரை டீஸ்பூன் போதும். ஏனெண்டா நான் இந்த இதுக்கு இருந்து கொட்டுறேன், நீங்கள் அரை டீஸ்பூன் அளந்து போடுறேன்டா அளந்து போடுங்க. நான் அரை டீஸ்பூன் எனக்கு தெரியும், நான் போடுறேன், இவ்வளவு தான். ஓகே, அதுக்கு அதோட இந்த மாவுக்கு போதுமான அளவு உப்பு போடுங்கோ. ஏனெண்டா நாங்கள் முதல் சிக்கனுக்கு உப்பு போட்டிருக்கிறோம் அவிக்கிறதுக்கு. ஓகே, அதால் ஒரு 2 பிஞ்ச் உப்பு போடுங்கோ இதுக்குள்ள. ஓகே, அதோட ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள். ஓகே, தனி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன். இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நல்ல வடிவாக இதை மிக்ஸ் பண்ணி வைப்போமா. இது மிக்ஸ் பண்ணப்பட்டுட்டுது. இது ஒரு பக்கமாக வச்சுட்டு இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, 2 முட்டை, அந்த 10 ராம் ஸ்டிக்குக்கும் 2 முட்டையை உடைச்சி முட்டையை ஒரு பவுலில் எடுங்கோ. ஓகே, இப்போ 2 முட்டை எடுத்துட்டோம். இந்த 2 முட்டையோட ஒரு அரை கப்பு பால். இது நான் அந்த ஃபுல் கப் ஒரு கப்பு இதுக்குள்ளே அரை கப் எடுத்திருக்கிறேன். மால் அந்த கப்புக்குள்ளே அப்படி நான் எடுத்தேன். இதை அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த பாலையும் முட்டையையும் நல்லா மிக்ஸ் பண்ணணுமா, தனித்தனியே இருக்கக்கூடாது. பாலும் முட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணப்படணும். நல்லா கலக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, கலக்கப்பட்டுட்டது வடிவா. ஓகே, இப்போ நாங்கள் அவிய வச்ச சிக்கனை போய் பார்ப்போம். இப்போ அவிய வச்ச சிக்கன் அவிஞ்சிட்டுது. இவ்வளோ அவிஞ்சாலே போதும். மிஞ்சி பார்த்தீங்களோ, மஞ்சளும் அந்த உப்பும் போட்டு அவிச்சது எப்படி வந்திருக்குண்டு. நான் கொஞ்சமாக தானே தண்ணி விட்டு அவிக்கிறேன், அதால் இப்படி தண்டு இருக்கும். நீங்கள் சட்டியை எடுத்து இப்படி தண்டை போட்டு நீங்கள் துவைக்கல நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி எடுத்து துவைச்சு. இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு நாங்கள் கொஞ்சம் ஆற விடணும் இந்த சிக்கனை எடுத்து. இப்போ பாருங்க, நான் அவிச்ச சிக்கன் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். முக்கால் பருவம் அவிச்ச சிக்கனை. இப்போ நான் இதை என்ன செய்ய போகிறேன்டா, இந்த மாவில் பிரட்ட போகிறேன். ஏனெண்டா லைட்டான ஈரத்தன்மை இருக்குதுயா. அப்போ இந்த நான் மிக்ஸ் பண்ணி வச்ச மாவில் பிரட்டிட்டு பேந்து இந்த முட்டையில் பிரட்டுவேன்.
பிரட்டி போட்டு திரும்ப ஒருக்கா மாவில் பிரட்டுங்கோ. ரெண்டு தரம் நீங்கள் இதை கோட் பண்ணால் தான் உங்களுக்கு மொறு முரண்டு வரும் சிக்கனா. இப்போ நாங்கள் இதை ஒரு ரேயில் எடுத்து வைப்போம். ஓகே, இப்படி எல்லா சிக்கனையும் நான் செய்து வச்சுட்டு பொரிக்க எடுப்போம். இங்கே பாருங்கோ, எல்லாத்தையும் நான் இப்போ எல்லாம் கோட் பண்ணி எடுத்துட்டேன்னா, இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டி வச்சு நான் எண்ணெயை கொதிக்க வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே போட்டு நாங்கள் பொரிச்செடுக்க போகிறோம். எண்ணெய் இப்போ கொதிச்சு கொண்டு வருது. நான் கணக்கு எண்ணெய் விடே இல்லை, ஒரு அரைவாசிக்கு நிற்கிற மாதிரி தான் விட்டு இருக்கிறேன். நாங்கள் இப்போ இதுக்குள்ளே நான் இப்போ இந்த கோட் பண்ணின ராம்ஸ்டிக் எல்லாத்தையும் பொரிச்செடுப்போமா. முழுதையும் போட மாட்டேன். இந்த சட்டிக்குள்ளே அடங்குற அளவுக்கு ஒரு 3 இல்லைன்னா 4 தான் போடுவேன். ஓகே, மூண்டு மூண்டாவே பொரிச்செடுப்போம். இப்போ பொரியட்டும். இது இப்போ போட்டு ஒரு 1 மினிட்லேயே நீங்கள் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்கோ. ஏனெண்டா ஆல்ரெடி இது நாங்கள் அவிச்ச சிக்கன் உங்களுக்கு தெரியும் தானே. ஆல்ரெடி அவிச்ச சிக்கன், அதோட நான் எண்ணெயை குறைவாக விட்டுருக்கிறேன். அதால் அது ஃபுல்லாக மூழ்காது. நீங்கள் திருப்பி விடணுமா ஒரு நிமிஷத்தில். 4 போடலாம்னு நினைக்கிறேன், நான் 3 போட்டுட்டேன். It's okay. Okay, இது பொரிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கோ, அந்த 3 சிக்கனும் நாங்கள் போட்ட 3 சிக்கனும் பாருங்கோ, ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே இப்படி பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துடும். நான் உங்களுக்கு சொன்னான் தானே முதலே, நாங்கள் முக்கா பருவம் அவிச்சது காரணமே அதுதான். அந்த பொன்னிறமாக பக்கண்டு பொரிஞ்சு வந்துடும், மொறு முரண்டு வந்துடும். இப்போ நாங்கள் இதை இறக்க போகிறோன்னா, நான் இதை இறக்கி போட்டு அடுத்ததுகளையும் பொரிச்சு போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இது இப்போ ரெடி ஆயிட்டுது. இதை இறக்குவோம். இப்போ பாருங்கோ, நான் சிக்கன் எல்லாம் பொரிச்சிட்டேன். அதோட சேர்த்து நான் கொஸ்கோவில் வேண்டின ஃப்ரைஸையும் நான் பொரிச்சு வச்சிருக்கிறேன். ஒரு அரை மணித்தியாலம் தான் டைம். நீங்கள் கிரு ரெண்டு இது செய்து கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கு வீட்டில் செய்து கொடுத்ததாகவும் போயிட்டு இது KFC chicken சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும் பிள்ளைகளுக்கு. நான் இப்போ பாருங்கோ, இதை இப்போ கடிச்சு சாப்பிட்டு காட்டுறேன்னு உள்ளுக்கு எப்படி இருக்குண்டு. நல்லா கிரன்ச்சியாக இருக்கும், உள்ளுக்கும் நல்லா அவிஞ்சிருக்கும். இங்கே பார்த்தீங்களோ எப்படி இருக்குண்டு, நல்லா கோட்டிங் எல்லாம் எப்படி விழுந்திருக்குண்டு பார்த்தீங்களா. நல்லா மொறு மொறுண்டு இருக்குது. உள்ளுக்கு சிக்கன் நல்லா அவிஞ்சிருக்குது. நீங்கள் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் தான் ஆகும் நீங்கள் இப்படி பொரிச்செடுக்க. இப்படி நீங்கள் அரை அவியல் அவிச்சு போட்டு நீங்கள் செய்தீங்களேண்டா. ஓகே, நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுத்து எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you.